அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எங்கள் வீட்டு பக்கத்தில் குளம் மாட்டம் இருக்கா? குளத்துல வீடு இருக்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் பக்கத்து காலி ஃப்ளாட்டாக இருக்கும், தண்ணி இங்கே தேங்குது. இதெல்லாம் கட்டிட்டாங்கன்னாக்கா தண்ணி தேங்காது. பாருங்கள், நீச்சல் அடிக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் வீட்டாண்டெல்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சரியான மழை கொட்டி தீர்த்துருச்சு. நல்லா காற்று மழை நல்லா கொட்டி தீர்த்துருச்சு. எங்கள் வீட்டு முருங்கை மரம் நிலமை பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு. ஃபுல்லாக கிளையெல்லாம் சைடு கிளையெல்லாம் முறிஞ்சு விழுந்துருச்சு. எல்லாம் அப்புறப்படுத்தணும். பாருங்க, நல்லா தண்ணி. 2 நாளாக மழை தண்ணியே பிடிச்சி புழங்கிட்டு இருந்தோம். தெருவாசப்பில் இருந்த முருங்கை மரமும் சாஞ்சிருச்சு. பாருங்க, சாஞ்சிருச்சு. அதெல்லாம் உடச்சி விடணும். முத்துக்கொட்டை செடியை போட்டிருந்தேன் நான், எல்லாம் சாஞ்சிருச்சு. அங்கே தண்ணி இருக்குது. அப்புறமா தான் அது தண்ணி உடஞ்ச பிறகு தான் அதை க்ளீன் பண்ணணும். எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற மொட்டை மாடியிலேருந்து பிடிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது ஒரு சின்ன மலை, பின்னாடி பாறைங்கெல்லாம் இருக்குது. குட்டியாண்டு அது அதில் இருக்கிற செடிங்க. இது அவரைக்காய் பறிக்க வந்தேன், எப்படி இருக்குது பார்க்கலான்னு பாருங்கள். இந்த 3-4 நாளாக மேலே வரலையா, அதில் இப்படி எல்லாம் முத்தி போச்சு. நிறையா இருக்குது. நிறையா நிறையா ஒரு அரை கிலோ காய்க்கு முத்தி போய் கிடக்கு. சரி விதைக்க ஆகிட்டோன்னு விட்டுடலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நானும் இதை பல வகையாக செஞ்சு பார்த்தேன். காரக்குழம்புலேருந்து எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் இது வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்டேஜில் பிரித்தா இன்னும் நல்லா இருக்குமோன்னு தெரியல. ஒரு வாட்டி அது கொஞ்சம் சின்னதாக இருக்க, இது இவ்வளோ இவ்வளோ இருக்கக்குள்ளே பிரித்து பறித்து சமைச்சு பார்க்கணும். இவ்வளோ இருக்குது. எங்கள் மருமக ஒருத்தி கேட்டிருந்தா, ஆமாம் நீங்களே செஞ்சு கொடுத்துருங்கம்மான்னு. சரி அவளுக்கு செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிவிட்டு இதெல்லாம் முத்துனது. இதை அப்படியே வச்சுட்டாக்கா விதைக்காகுது. ஆனால் இந்த மாதிரி ஸ்டேஜில் விதை எடுத்து வச்சா ரொம்ப நீத்து போய் கிடக்கு. அது விதை மாதிரியே வரல, அது நீத்து போயிருக்கு. நிறைய காய் இது முத்தி போச்சு.
பாருங்க, இங்கெல்லாம் நிறைய காய் முத்தி போச்சு, விட்டுட்டேன். வேறு என்ன பண்ணுறது, முத்தி போனது பறித்து செடியிலே விட்டாவது விதைக்காவும். அதுக்காக உள்ளே நிறைய இருக்குது. ஒரு தோழி ஒருத்தவங்க அவரைக்காய் கேட்டிருந்தாங்க, இந்த காய் எனக்கு கொடுக்க முடியுமான்னு. அவங்களுடைய அட்ரஸ் தெரியல. அவங்க இந்த வீடியோ பார்த்தாங்கன்னாக்கா எனக்கு கமெண்ட்டில் உங்கள் அட்ரஸ் கொடுங்க, உங்கள் வாட்ஸ்அப் நம்பரை கொடுங்க, கண்டிப்பாக அனுப்பி வைக்கிறேன். அதுக்காகவே நான் 4 நாள் இது வெளியே வச்சு பார்த்தேன், வதங்கலை, நல்லா இருந்துச்சு. அதனால் சொல்கிறேன், நீங்கள் எங்கேனா பக்கத்தில் தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எனக்கு அட்ரஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் இதை வாட்ஸ்அப்பில் இது உங்களுக்கு நான் கொரியர் பண்ணுறேன். மறுநாளே வந்து சேர்ந்துடும், பக்கத்துலேயே இருக்கீங்கன்னா. இவ்வளோ காய் பறிச்சாச்சு. இருக்குது, இன்னமும் பிஞ்சு இருக்குது, இன்னும் பூ எடுக்குது பாருங்கள். இதுதான் பூ எடுக்கிற ஸ்டேஜ். இன்னமும் நிறைய எடுத்துக்கிட்டு தான் இருக்குது பூ. என்கிட்ட ஒருத்தவங்க ஒரு பொருள் கேட்குறாங்கன்னா என்கிட்ட இருக்குன்னா நான் கொடுத்துருவேன். கொடுத்தா தான் எனக்கு திருப்தி. இருக்கிற பொருள் தானேங்க கொடுக்க போகிறோம். அதனால் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. மறுபடியும் சொல்கிறேன், பசங்கள்லாம் ஜாக்கிரதையாக, குழந்தைங்கள ஜாக்கிரதையாக பாருங்கள். இந்த மழை நாளைக்கு சளி உள்ள பொருளை தவிர்த்துருங்க, அதெல்லாம் பயன்படுத்தாதீங்க. கொஞ்சம் ஹீட்டான பொருளை சாப்பிடுங்க. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சலவாத்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ்.